விசாகம் நட்சத்திரம் துலா ராசியின் இறுதியிலும் விருச்சிக ராசியின் ஆரம்பத்திலும் பிரகாசமாக ஒளிரும் ஒரு அற்புதமான நட்சத்திரம் இது. இதன் அதிபதி குரு, அறிவு, வளர்ச்சி, ஆசீர்வாதம் என்பதன் சின்னம். இதன் தெய்வம் இரண்டு பேர்கள், இந்திரன் மற்றும் அக்னி. அதனால் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒளியும் ஆற்றலும் நிறைந்தவர்கள். விசாகம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் தீவிரமான மனநிலை உடையவர்கள். ஒரு விஷயத்தை முடிக்க வேண்டும் என்றால் எத்தனை தடைகள் வந்தாலும் நிறுத்த மாட்டார்கள். அவர்களுக்கு சொந்த முயற்சி, ஆர்வம், ஆற்றல் மிகுந்தவர். இவர்கள் பேசும் விதம் ஈர்க்கக்கூடியது. சமூகத்தில் மதிப்பு பெற விரும்புவார்கள். இவர்கள் எப்போதும் வெற்றி நோக்கில் வாழ்பவர்கள். அவர்களின் வாழ்க்கை கோட்பாடு எதையும் சாதிக்கலாம், முயற்சி இருந்தால். ஆனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சவால்களும் உண்டு. ஒரே நேரத்தில் பல விஷயங்களில் ஈடுபட்டு மன அழுத்தம் ஏற்படலாம். சில நேரங்களில் பொறுமை குறைவாகவும் கோபம் அதிகமாகவும் இருக்கும். பெரிய வெற்றியை அடைய கட்டுப்பாடு, நிலைத்தன்மை அவசியம். வெற்றி ஆசை அதிகம் என்றால் அதையும் சமநிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் தங்கள் சொந்த குணமே சில நேரங்களில் எதிரியாக மாறிவிடும். கல்வியில் இவர்களுக்கு பெரிய ஆர்வம் இருக்கும். அறிவு சார்ந்த பாடங்கள், பேசும் திறன், எழுத்து, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அரசு சேவை, சட்டம், வணிகம், மேலாண்மை, அரசியல் வழிகாட்டுதல் போன்ற துறைகள் இவர்களுக்கு மிக பொருத்தமானவை. மீடியா, ஜெர்னலிசம், பேச்சாளர், ஆசிரியர், சமூக ஊடகம், கலைத்துறைகளிலும் இவர்களின் திறமை வெளிப்படும். பேச்சு, வார்த்தை, மனநிலை எல்லாம் அவர்களின் வெற்றிக்கு வழி அமைக்கும். விசாகம் நட்சத்திரத்தின் 4 பாதங்கள் ஒவ்வொன்றும் தனி ஆற்றல் கொண்டவை. முதல் பாதத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் போராட்ட மனப்பான்மை உடையவர்கள். தைரியம், உற்சாகம் நிறைந்தவர்கள். புதிய முயற்சியில் தள்ளி போகவில்லை. இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் அமைதியானவர்கள், பணிவுடன் செயல்படுவார்கள். பணம், நிலம், பொருள் சம்பந்தமான விஷயங்களில் நிபுணத்துவம். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் பேசும் திறன் மிகுந்தவர்கள். தகவல், கல்வி, அறிவியல் துறைகளில் சிறந்து விளங்குவர். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் உணர்ச்சி மிகுந்தவர்கள். குடும்பம், ஆன்மீகம், சேவை மனம் இவர்களின் முக்கிய அடையாளம். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் இந்திரன் மற்றும் அக்னி தெய்வம் ஆகியோரின் ஆற்றலால் இவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அதனால் தீய சக்திகளை வெல்லும் ஆற்றல் இவர்களுக்கே உண்டு. வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு சிறந்த பலன் தரும். ஓம் பிரகஸ்பதையே நம எனும் மந்திரத்தை 108 முறை ஜபிக்கலாம். தீபம் ஏற்றி அக்னி வழிபாடு செய்வது மன அமைதிக்கும் ஆற்றலுக்கும் உதவும். காற்றில் ஒளி போல பிரகாசமா இருப்பவர்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு நெருப்பு போல. அதை கட்டுப்படுத்தினால் வெற்றிக்கு வழி, கட்டுப்படுத்தவில்லை என்றால் துன்பத்திற்கு வழி. அதனால் தங்கள் ஆற்றலை சரியான திசையில் செலுத்தினால் இவர்கள் எல்லாவற்றிலும் வெற்றி காண்பார்கள். விசாகம் நட்சத்திரம் பிறந்த அனைவருக்கும் வெற்றி, ஆரோக்கியம், மன அமைதி என்றும் நிலைக்கட்டும். உங்கள் முயற்சி நிச்சயம் வெற்றியாகும். நன்றி. அடுத்த வீடியோவில் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம்.